அது நல்ல வரந்த போய் பணம்
Arachakura
வாங்கிட்டு
ஏ ராணா ரிம்பரக்க ஜம்பரக்க பம்பரக்க.
அதுதானே இப்ப பிரச்சனை ஆகி நிக்குதுல. அப்படியே எல்லாருக்கும் தேவைகளுக்கு பணத்தை கொடுத்து கொடுத்துக்கிட்டு யாருமே திருப்பி கொடுக்காம இப்ப காசை வசூல் பண்ணாம நிறுத்தி வச்சிருக்குவோம். ஒரு 5 மாசமா காசு.
வணக்கம் அனைவருக்கும் வணக்கம், இரவு வணக்கம்.
மொத்தம் 100 100 ரூபா வசூல் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இப்ப யாருமே வசூல் பண்ணல. இப்ப எப்ப வசூல் பண்ண போகுது வந்து அதெல்லாம் பங்கு பிரிச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் திரும்ப வசூல் பண்ணுமா. ஆனா கூட்டம் போட்டுக்கிட்டு தான் இருக்கோம். மாட்டேன், நான் பணத்தை கொடுத்துட்டு போக மாட்டேன்.
வணக்கம். I mean working.
வாங்கி போடுறதுக்கு தான் வராளான்னு சொல்லு. காது கேக்குதா இல்லையா? உன்கிட்ட காசு வாங்கி போடுறதுக்கு தான் வராளான்னு சொல்லி, இல்லைன்னா அவ வரலன்னு சொன்னான்னு சொல்லு. அது வீட்டுக்கு தான் ஃபோன் பண்ணா போனே போகல.
வணக்கம், இரவு வணக்கம். ஒர்க் பண்ணுறேன். கொத்தவரை வத்தல், கொத்தவரை வத்தல் வத்தல் வாங்கியிருக்கோம். மாவத்தல் சும்மா கல்கண்டு மாதிரி இருக்கு பாருங்க, பேரிச்சம்பழம் மாதிரி இருக்கு பாருங்க. மாவத்தல் பாக்குறீங்களா?
சார்ஜ் இல்ல.
ஏய் பாத்துறா, பார்த்தோடா, ஏண்டா பார்த்து பாருங்க. மாவத்தல் சும்மா கம கமன் இருக்கு, பேரிச்சம்பழம் மாதிரி இருக்கு பாருங்க. நல்ல கலரா பிளாக்கிங்க அந்த பாருங்க கலரு மாவத்தல். அந்த வத்தல் செம்மையாக இருக்கும் பாருங்க. மாவத்தல் பார்த்தீங்களா? வெட்டி போட்டு காய வச்சு அவிச்சு, இந்தா. வெட்டி போட்டு காய வச்சு ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி காய வச்சிடணும், அதுக்கப்புறம் அவிக்கணும், அவிச்சிட்டு ஒரு வாட்டி காய வைக்கணும்.
லைவ் ஆன் பண்ணு. ஏய்,
அததான் இரு பண்றேன். லைவ் வருதான்னு பாக்குறேன்.
ம்
லைவ்ல தேடி போய் தான் எடுக்கணும் போல.
ஒரு டப்பா வச்சிருந்தேன் இங்க. ஏய், அந்த கோலமாவு எடுத்து வச்சேன்ல, அந்த அந்த இது கொடு.
ஆ
கோலமாவு எடுத்து வச்சேன்ல ஒரு டப்பா, வெளியில் வச்சிருப்பேன் ஒரு குண்டான், அது கொடு,
இந்த இருக்கு அதுவா?
எடுத்துருவா. ஆ ஓகே ஓகே. இறங்குட்டி இறங்குட்டி, கீழே இறங்கு, கீழே இறங்குற. வாங்க, லைன் இருக்கிற நீங்கள் ஒரு லைக் பண்ணுங்க. Thank you. சொல்லாமே லைக் பண்ணிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. ஆமாடி அப்பனே, அந்த கொண்டக்கடலை எடு. அதான் கொண்டக்கடலை. ஆ அதை எடு. தம்பி, ஆட்டி விடக்கூடாது, கேமரா இருக்கு. Thank you. அதெல்லாம் கையெல்லாம் ஆட்டாத. கொண்டக்கடலை சும்மா பளிச்சு இருக்கும். பூச்சி கீச்சிலாம் ஒன்றும் கிடையாது, பூச்சி கீச்சிலாம் ஒன்றும் கிடையாது, புதுசாக இருக்கும். இது வந்து 10 ரூபா கவருக்குன்னு, 10 ரூபாய்க்குன்னு உள்ள கவரு, 10 ரூபா பேக்கெட்டு இதில் தான் நான் போடுறேன். அது என்ன பாது? என் மாமன் திராட்சை சாப்பிட்ற திராட்சை எடுத்துட்டு வந்து காமிக்கிறான் பாருங்க. போடா டுபாக்கு வந்துடும்ப. Hi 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 hi, வணக்கம். ஹாய் வணக்கம். ஹாய் ஹாய். அலே போங்கடா, போய் படுங்க போங்க, மணி ஆகிப்போச்சு, படுங்க படுங்க. Thank you thank you thank you, like போட்டதுக்கு thank you. நம்ம சேனலை பாருங்க, நம்ம சேனலில் உள்ள வீடியோலாம் பாருங்க.
லைக் போட்டு எடுத்துட்டாங்க போல. 5 லைக் இருந்த மாதிரி இருந்துச்சு.
ஆ நம்ம சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நமக்கு ஒரு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு ஒரு ஆதரவு கொடுங்க.
கொற தெளிவா இல்ல, கொர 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 கொரன்னு இருக்கு.
அனைவரும் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு இன்னைக்கு? நம்ம வீட்டில் வந்து, நம்ம வீட்டில் என்ன சாப்பாடு?
ரசம்.
நம்ம வீட்டில் ரசம்.
தொட்டுக்க.
நம்ம வீட்டில் இன்னைக்கு ரசம்.
வாழைக்காய் பொரியல்.
வாழைக்காய் பொரியல்.
ரசம், வாழைக்காய் பொரியல், ஆம்லேட். போய் போய் படு போ. அப்பா வந்து வீடியோ போடுறேன், அதனால அப்பா நிற்கிறேன். நீ என்ன பண்ண, நீ இருக்கிறது எனக்கு வந்து இதுதான் தடங்களாக தான் இருக்கும். நீ போய் படுங்க, ஓடுங்க, ஓடு குட்டி, ஓடுங்க குட்டி, ஓடுங்க குட்டி, போதும். நீ ஹெல்ப் பண்ண வேணாம் குட்டி, ஹெல்ப் பண்ண வேணாம் குட்டி. நம்ம வீட்டு பசங்கெல்லாம் வால் பிடிச்ச பசங்க தான். காயத்ரி, காயத்ரி,
ம்.
ஈவினிங் டீ குடிக்கல. உடனே என்ன பண்ணிட்டாங்க அவங்க வந்து, என்ன பண்ணிட்டாங்க, இன்னும் கொடுக்கல எனக்கு டீ.
டீ எடுக்க போனேன், நீங்க தான் நான் இதுக்கு போறேன் அதுக்கு போறேன் நீங்க.
என்ன?